Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை பல தொகுதிகளுக்கான அனாலிசிஸ் வந்து நம்ம பார்த்திருக்கிறோம். இன்று நம்ம பார்க்க போற ஒரு தொகுதி என்னன்னா, மீண்டும் ஒரு ஸ்டார் வேட்பாளர், ஒரு ஸ்டார் அந்தஸ்து பெற்ற ஒரு தொகுதியை தான் வந்து பார்க்க போறோம். விருதுநகர் தொகுதி. விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து திமுக டைரக்டா போட்டி போடல, அதிமுகவும் டைரக்டா போட்டி போடல. அதாவது உதயசூரியன் வெர்சஸ் இரட்டை இலை அப்படின்ற ஒரு கண்டிஷன் இல்லாமல் இருந்தாலும் இது ஒரு விஐபி தொகுதியாக மாறிவிட்டது. திமுக கூட்டணி சார்பாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து மாணிக்கம் தாக்கூர் அவர் தான் இப்போ இன்கும்பன்ட் எம்பியாக இருக்கிற விருதுநகரின் எம்பியாக மாணிக்கம் தாக்கூர் அவர் இருக்கும் சமயத்தில் அவருக்கே மீண்டும் அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதிமுக கூட்டணியின் சார்பாக தேமுதிகவுக்கு அந்த இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொகுதியின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான். காரணம் என்னவென்றால், தேமுதிக மறைந்த தலைவர் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜய பிரபாகரனுக்கு இந்த இடத்தில் சீட் வழங்கப்பட்டிருக்கிறது. சோ விஜயகாந்த் அவர்கள் இறப்பின் காரணமாக உருவாகியுள்ள அனுதாப அலை இந்த தேர்தலில் தேமுதிகவுக்கு கை கொடுக்குமா அப்படின்னு பாக்குறது தான் இந்த தேர்தலில் நம்மளுக்கு ஒரு அவுட்புட்டா எடுத்துக்க முடியும். காரணம் என்னன்னா நேயர்களே, ஆக்சுவலா இதுவரைக்கும் தேமுதிகவிற்கு எம்பி பதவி அப்படின்றது ஒரு கனவாகவே இருந்திருக்கு. லோக்சபாலையும் அவங்களுக்கு கிடைத்ததில்லை, ராஜ்யசபாலையும் கிடைத்ததில்லை. இந்த தமிழகத்துல அவர்கள் வந்து எதிர்கட்சி அந்தஸ்துல இருந்தபோது கூட வந்து பாத்தீங்கன்னா அதிருப்தி எம்எல்ஏக்கள் அவர்களின் பிரிவால ராஜ்யசபாவிலும் சரியான அளவு அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை. லோக்சபா எம்பியில வந்து பல முறை ஒரு க்ளோஸான டிஃபரன்ஸ்ல வந்து அவங்க தோத்துருக்காங்க. பட் இந்த முறை லோக்சபாவின் கனவை நினைவாக்க வேண்டும் அப்படின்ற கொள்கையோட தேமுதிக இருக்கிறது. கூடவே அதிமுக அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது. இதுவரை தேமுதிக வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க மற்ற கட்சிகளுக்கு பயங்கரமா உழைச்சிருக்காங்க. பட் மற்ற கட்சிகள் தேமுதிகவுக்கு ப்ராப்பரா உழைச்சதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. பட் இந்த முறை எடப்பாடி அவர்களும் தனக்கு வெற்றி நிச்சயம் தேவை அப்படின்றதுக்காக அதிமுகவின் தோழமை கட்சிகள், கூட்டணி கட்சிகள் அனைவருக்கும் ப்ராப்பரான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கட்சிக்காரங்க அவங்களுக்காக நிச்சயமாக உழைப்பார்கள் அப்படின்றதை என்ஷூர் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் பார்க்கும்போது அதிமுகவின் ஓட்டுக்கள் தேமுதிகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ப்ராப்பரான ஒரு ஓட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறதால இந்த ரேஸ்ல vijaya prabakaran அவர்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கிறதாக தேமுதிக நம்புறாங்க. பாஜக சார்பா வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா பாஜகவில் கட்சியை இணைத்த சமத்துவ மக்கள் கட்சியாக இருந்த அந்த கட்சியை இணைத்த சரத்குமார் அவர்களின் மனைவி radika sarathkumar அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. ஸோ ராதிகா அப்படின்னும் போது ஒரு ஹீரோயினா இருந்தவங்க இன்று வரை சின்ன திரையில் கோலோச்சி கொண்டிருக்கிறார். பிரைம் டைம்ல சன் டிவில இது வரைக்குமே அவங்களுக்கான ஸ்லாட் தான் இருக்குது. அண்ட் எல்லாருக்கும் தெரிந்த முகம், குறிப்பாக விருதுநகரில் இருக்கிற கம்யூனிட்டி, அந்த ஒரு கம்யூனிட்டியோட பேக்கிங் சரத்குமார் அவர்களுக்கு இருக்கிறதாக அதுவும் ராதிகாவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க.
இந்த இடத்துலதான் மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் ரேஸ்ல பின்தங்குறாரா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இன்கும்பன் சிஎம் ஆக இருக்கிற மாணிக்கம் தாக்கூர் புதிதாக கட்சியை பாஜகவில் இணைத்த ராதிகாவிடமும் அனுதாபாலையில் நம்மளுக்கு வந்து கரை சேர முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கிற விஜய் பிரபாகரனிடமும் தோல்வி அடைந்து விடுவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் மாணிக்கம் தாக்கூர் அவர்களின் பலமே பூத் கமிட்டி அளவுக்கு அவருடைய கட்சியாகட்டும் திமுக ஆகட்டும் மிகவும் ஸ்ட்ராங்கா இருக்கு. இங்க அதிமுக சார்பாக தேமுதிக தான் போட்டியிடுது, டைரக்டா இரட்டை இலை இல்லை அப்படின்றது அவங்களுக்கு ஒரு ரிலீஃப். திமுக நிச்சயமாக காங்கிரசுக்கு இங்கு தோளோடு தோள் நிற்கும், உள்ளடி வேலைகள் எல்லாம் எதுவும் இல்லாம திமுகவின் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் விழும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. பிளஸ் ஜென்ரலாவே ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட்ல ரைடு பண்ற திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் அந்த பிஜேபி எதிரில் நிற்குதுன்றதால ஓட்டுகள் கன்சால்டேட் ஆகி வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இது மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் வந்து கான்பிடண்டா நம்புறாரு. இதுவே தன்னை கரை சேர்த்து விடும் அப்படின்னு அவர் கணக்கு போடுறாரு. ஸோ நம்மளால ஒரு ஆக்சுவலா ஒரு கன்க்ளூஷன் நம்மளால வர முடியல. ஏன்னா radika sarathkumar அவர்கள் வேட்பாளராக அறிவித்தவுடன் நாடார் கம்யூனிட்டி, நாடார் சமுதாய தலைவர்களை சந்தித்து அவர்களோட ஆதரவு வந்து என்ஷூர் பண்ணியிருக்காங்க. பட் மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் அந்த தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கும் நாடார் சமூகத்தின் பெரிய தலைவர்களை சந்திக்கவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. ஸோ அந்த ஓட் டிரான்ஸ்பர், அது ஒருவேளை ஜாதி ரீதியாக வாக்குகள் பிளவுபட்டால் அது ராதிகா அவர்களுக்கு போவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆக்சுவலா இந்த ஒரு தொகுதி வந்து நம்ம இழுபறிதான் சொல்றோம். யாரு வின் பண்ணுவாங்க அப்படின்னு நம்மளால கிளியர் மேண்டேட் நம்மளோட சர்வே கணிப்புல வந்து வரவில்லை. இது மிகவும் இழுபறியான தொகுதியாக தான் இருக்க போகிறது அப்படின்றது நம்ம முடிவுல இருக்கு. ஸோ நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு தொகுதியோடு நம்ம சந்திப்போம். நன்றி.